வணக்கம், லோகநாதன். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களது மனமான வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் MBA படிப்பில் சேர்றது எப்படி, மாணவ மாணவிகளுக்கு எப்படிலாம் எந்தெந்த காலேஜில் சூஸ் பண்ணலாம், என்னென்ன படிப்பு MBAல இருக்குது இப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த பதிவில் பொதுவான பார்க்கலாம். கல்லூரியில் படிக்கும் போதே தொழில் வணிக நிறுவனங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கி முறையான பயிற்சியும் MBA படிப்பில் தான் தராங்க. அதனால் MBA படிப்புக்கு வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது. MBAனா என்ன அர்த்தம் அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற படிப்பை தான் குறிக்கும். இதில் வந்து மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. மேலாண்மை, நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் போன்ற பல துறைகளில் சிறந்த பயிற்சிகளை பெறுவதற்காக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் அதனால் நடத்தப்படுறது தான் இந்த MBA சிறப்பு படிப்பு. தொழில் நிறுவனங்களுக்கான சூழல்களை புரிந்து கொள்வதற்கு வசதியாக பாடத்திட்டத்தை உருவாக்கி தேவையான அடிப்படை பயிற்சிகளை வழங்கி சிறந்த தலைமை பண்பு கொண்ட மேலாண் வல்லுநர்களை உருவாக்குவதே இந்த படிப்போட முக்கிய நோக்கமாக இருக்குது. தொழிற்சாலை அல்லது வணிக நிறுவனத்தில் சேர்ந்த பின்னாடி மேலாண்மை அல்லது நிர்வாக பயிற்சிகளை பெறுவதற்கு பதிலாக பல்கலைக்கழகத்திலேயே கல்லூரி படிக்கும்போதே தொழில் வணிக நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்கி முறையான பயிற்சியை கொடுத்து MBA படிப்பில் சொல்லித்தராங்க. MBA படிப்பில் ஒரு மாணவன் மேனேஜ்மெண்ட்டோட பிரின்சிபலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த பாடத்தை எடுத்து அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அப்போ அதில் என்னென்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஆர்கனைசேஷன் பிஹேவியர் அப்படிங்கிற ஒரு பாடத்தை எடுத்து படித்தாருன்னா ஒரு ஆர்கனைசேஷனை எப்படி வந்து நம்ம வந்து முன்னாடியே வடிவமைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி அவர் முன்னக்கூடமே அவர் தெரிஞ்சுக்குவார். அப்போது அதை இங்கேயே தெரிஞ்சுக்கிட்டு கம்பெனிக்குள்ளே போகும்போது அதை ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தவிர ரோல் பிளேன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, வணிக விளையாட்டுகள் ஆர்கனைசேஷன் கேம்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இதில் எல்லாத்தையுமே மேலாண்மையோட யுக்திகள், அதாவது சிறப்பு கூறுகள், இதெல்லாம் முன்னாடியே சொல்லி கொடுத்துருவாங்க. நிர்வாகத்திறனை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் முன்னாடியே வழங்கிடுறாங்க. தொழிலதிபர்களையும் தொழிற்சாலைகளையும் பணிபுரியும் உயர் அதிகாரிகளை அழைத்து வந்து அவங்களோட கெஸ்ட் லெக்சர் மாதிரி பேருரை என்னும் பெயரில் அனுபவங்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்குறாங்க. அப்போது அவங்களுக்கு இதை பற்றின வாய்ப்புகளும் இந்த படிப்பின் மூலமாக செய்து தரதுனால தொழில் வணிக நிறுவனங்களில் உள்ள கட்டமைப்பு வசதிகள், தொழிலாளர்களுக்கிடையே நடக்கக்கூடிய நிர்வாக பிரச்சனைகள், நிர்வாக சிக்கல்கள் மற்றும் அதுக்கான தீர்வுகள், இதை எல்லாத்தையும் அவங்க தெள்ள தெளிவாக படிக்கும் காலத்திலேயே அவங்க தெரிஞ்சுக்க முடியுது. தொழிற்சாலை பார்வையிடல், இண்டஸ்ட்ரியல் விசிட். இண்டஸ்ட்ரியல் விசிட்னு சொல்லி ஒரு கான்செப்டில் அவங்க இண்டஸ்ட்ரியல்களை கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ MBA படிக்கும் மாணவர்கள்லாம் பல்வேறு தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு நேரில் போய் அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்வையிட்டு அதுக்கான பயிற்சிகளையும் எடுத்துக்கிறாங்க. குறிப்புகளையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களில் உற்பத்தி மேலாண்மை, ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட், சந்தைப்படுத்துதல் மேலாண்மை, மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட், ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மை, மனிதவள மேம்பாட்டு, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி துறைகள்லையும் நமக்கு நிறையா தகவல்களையும் இதிலேருந்து பெற்றுக்க முடியும். இது தவிர தொழில் மற்றும் வணிக நிறுவனத்தில் சென்று தொடர்ந்து 3 அல்லது 5 மாதங்கள் இன்டர்ன்ஷிப்பும் நம்ம பண்ணிக்க முடியும். அதாவது உள்துறை பயிற்சி. நம்ம வேலைக்கு போகாமல் அங்கே வேலையில் இருந்துக்கிட்டே நம்ம என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்த்துக்க முடியும். குறிப்பிட்ட தலைப்புகளை தகவல்களை பகுத்தாய்ந்து நம்ம நடைமுறை செயல்பாட்டில் அதை முன்னேற்றத்திற்கு என்னென்ன மாதிரிலாம் செய்யலாம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் ஒர்க்கையும் நம்ம பண்ண முடியும். செயல்முறை பயிற்சியும் MBA படிப்பில் வழங்கப்படுறதுனால MBA படிப்பில் வரும் பலரும் விண்ணப்பிக்க விரும்பி சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதுபடி வெற்றி பெற்றவங்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பு வழங்கும் அப்படி நிறுவனங்கள்லாம் ரொம்ப காத்திருக்காங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ MBA படித்தவங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நிறையா கம்பெனிஸ் வந்து ரெடியாக இருக்காங்க. அதனால் MBA படித்தோம்னா நிறையா வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிறதுல 100% உண்மையாக இருக்குது. ஆனால் இது படிக்கும் போதே நம்ம என்னென்ன மாதிரிலாம் படிக்கணும், என்ன கோர்ஸ் எப்படி சேரணும் அப்படிங்கிறத பற்றிலாம் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுருக்கணும். MBA படிப்பில் சேர்கிறதுக்கு டைரெக்டாக போய் நம்ம காலேஜில் சேர முடியாது. அதில் வந்து ஒரு entrance exam எழுதணும். அந்த entrance exam எழுதுனதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக காலேஜில் வந்து அப்ளை பண்ணி அது வழியாக சேர்ந்துக்கலாம். இது தவிர பெரிய கல்லூரிகளில் என்ன செய்கிறாங்கன்னா, காலேஜில் சேர்கிறதுக்கு entrance exam எழுதுனது போக குரூப் டிஸ்கஷன், அப்புறம் நேர்முக தேர்வு, இன்டர்வியூவில் வச்சு தான் எடுக்கிறாங்க. ஏன்னா நல்ல திறமையான ஆட்களுக்கு வந்து, அது நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு MBA கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வந்து நல்ல ஒரு மேலாண்மை இருந்தவங்களாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அதில் சும்மா விளையாட்டுத்தனமாக இருக்கவங்களுக்கெல்லாம் அதை நம்ம கொடுத்து படிக்க வச்சோம்னா நம்மளுடைய கல்வியின் தரம் வந்து குறைஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால சில நிறுவனங்கள் மாணவர்களோட அறிவு, திறமை, மனப்பான்பு ஆகியவற்றை மதிப்பீடு செய்து தான் அதன் அடிப்படையில் தான் மாணவர்களை தங்கள் கல்லூரி நிறுவனங்களை சேர்த்துக்கிறாங்க. பல கல்வி நிறுவனங்களில் நுழைவுத்தேர்வு அடிப்படையில் தான் நம்ம சேர்த்துருக்கோம்னு சொல்லியிருக்கோம். இதில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஜென்ரல் நாலேஜ் அதிகமாக கிடைக்கும். நாலேஜ், அதாவது அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கில்ஸ், அவங்களுக்கு சிறப்பு தன்மை என்ன இருக்குது, அப்புறம் குழு விவாதம் பண்ணும்போது அவங்க எப்படிலாம் அவங்களோட ஆட்டிடியூட் காட்டுறாங்க. ஸோ இது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்தந்த காலேஜ் வந்து அவங்கள வந்து சேர்த்துக்கொள்கிறாங்க. MBA படிப்பில் MBA சொல்லிட்டோம், மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு. அப்படின்னா என்ன, அதில் எவ்வளோ படிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இதில் ஏகப்பட்ட படிப்பு இருக்குது. MBA படிப்பில் பல்வேறு வகையான முறையில் பயிற்றுவிக்கப்படுகிறது. அதாவது நடைமுறை காலத்தில் என்ன தேவையோ அதற்கான விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கோர்ஸை க்ரியேட் பண்ணி MBAல வந்து பயிற்றுவிக்கும் முறை வந்து பாடத்திட்டமும் அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். அதனால் ஏற்கனவே நிர்வாகிகளாக பணிபுரியவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி MBA படிப்பில் வந்து அவங்களோட திறமையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் சில கோர்சஸ் எல்லாம் சொல்கிறேன். அந்த கோர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரி கோர்சஸ் எல்லாம் இருக்குது. இணையவழியிலேயே MBA படிக்கலாம், ஆன்லைன் MBA ப்ரோக்ராம்னு. முழு நேரம் 2 வடிவ MBA படிக்கலாம்.
ஃபுல் 2 இயர்ஸ் MBA ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க. முழு நேரம் ஒரு வருட எம்பிஏவும் படிக்கலாம், பகுதி நேர எம்பிஏவும் படிக்கலாம். நிர்வாகிகளுக்கான MBA, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் MBA ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை பார்த்துட்டு அதில் அவங்களோட நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் MBA ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது. தொலைதூர கல்வி மூலம் எம்பிஏவும் படிக்கலாம், டிஸ்டன்ஸ் லேர்னிங் MBA ப்ரோக்ராமிங். இந்த மாதிரி பயிற்றுவிக்கும் முறையில் சில வகைகளாக இப்படி வகைப்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் நமக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலராக ஒரு டிகிரி முடிச்சுட்டு பசங்க அப்படியே அடுத்தது மேனேஜ்மெண்ட்டுக்கு போகணுன்னா டைரெக்டாகவே நம்ம படிக்கலாம் எம்பிஏவை. அதே அவங்க வந்து ஒன் இயர் படிக்கலாம், இல்லைனா சப்போஸ் என்னால் வேலைக்கு போயிட்டு தான் படிக்க முடியும்னா அவங்க இளைய வேலையில் கூட படிக்கலாம், பார்ட் டைமில் கூட படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து எது உங்களுக்கு ஃபேவராக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து MBA வந்து சூஸ் பண்ணிக்கலாம். MBA படிப்பில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது அப்படின்னு, என்னென்ன மாதிரி படிப்பு விவரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ கீழே பார்க்கலாம். எம்பிஏல வந்து அக்கௌண்டிங்னு இருக்குது, MBA ஏஐ அண்ட் எம்எல் இருக்குது, MBA business analytics, MBA business economics and public policy, MBA business, MBA business energy environment and sustainability, MBA computer system, MBA counselling, MBA consulting, MBA criminal justice, MBA data analytics, MBA data science, MBA diversity equity and inclusion, MBA engineering management, MBA entrepreneurship and innovation, MBA entrepreneurship, MBA environmental social and governance factors for business, MBA finance, MBA general management, MBA global management, MBA health care management, MBA human resource management, MBA human resource, MBA international business, MBA leadership, MBA logistics and supply chain management, MBA management information system, MBA management, MBA marketing, MBA multinational management, MBA operation management, MBA operation, MBA operation information and decisions, MBA organisational effectiveness, MBA project management, MBA quantitative finance, MBA real estate, MBA social and governance factors for business, MBA statistics management, MBA technology management. இப்படி எம்பிஏல பார்த்துட்டிங்கன்னா இது மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் வந்து நமக்கு இருக்குது. இதில் நமக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலைசேஷனாக அதை எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கணும். கரஸ்பாண்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அந்த ஃபீல்ட்லேயே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது தவிர மேலாண்மை படிப்புல, அதாவது இதுக்கு மேலே படிக்கிற மாதிரி அதில் பட்ட படிப்பும் இருக்குது, பட்ட மேற்படிப்பும் இருக்குது, டிப்ளமோ படிப்பும் இருக்குது. அதெல்லாம் என்னன்றதை வரிசையாக பார்த்துடலாம். Construction management, communication management, cooperative management, environment management, fashion management, finance management, forest management, health hospital management, hotel management, rural management, telecom management, power management, capital marketing management, natural resource management, sports management, information technology and management, travel tourism management, pharmaceutical management, Public service management, non formal sector management, oil and gas sector management, tourism and hospitality management. இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் படிப்புக்காக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் எல்லாம் எல்லா காலேஜ்லையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் போய் காலேஜில் விஷயம் சர்ச் பண்ணோம்னா காலேஜை பற்றி போய் நேரட்டாக கேட்கும்போது அவங்க காலேஜில் அவங்க அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது கரண்ட் ட்ரெண்டுக்கு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பெரிய பெரிய காலேஜிலலாம் இந்த மாதிரி எல்லா குரூப்ஸும் நமக்கு இருக்கும். நம்ம எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கவுன்சிலிங்கில் போய் செக் பண்ணும் போதும் எந்த காலேஜ், அந்த காலேஜில் இந்த மாதிரி டிகிரி இருக்கா, இந்த மாதிரி கோர்சஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காலேஜ் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ காலேஜ் சூஸ் பண்ணதுக்கு முன்னாடி இந்த entrance exam எழுதணும்னு சொன்னேன் இல்லையா, என்னென்ன மாதிரி entrance exam எழுதலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். காமன் அட்மிட்டன்ஸ் டெஸ்ட்டு சிஏடின்னு சொல்லுவாங்க, சேவியர்ஸ் அட்மிஷன் டெஸ்ட் எக்ஸ்ஏடின்னு சொல்லுவாங்க, AIIMS test for management admission ATMA, management aptitude test MAT, joint management entrance test JMET, graduate management admission test GMAT, electronic management aptitude test இமேட்னு சொல்லுவாங்க, Indian Institute of Foreign Trade IIFT entrance examination, Tamil Nadu common entrance examination TANCET. இந்த டான்செட்டுங்கிறது தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக எல்லாருமே எடுத்திருப்பாங்க. நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறவங்க சரி, மறுபடியும் மேனேஜ்மெண்ட் போகணுன்னா இந்த டான்செட்டுன்ற ஒரு எக்ஸாம் வந்து எழுதியிருப்பாங்க. அந்த tancet எக்ஸாம் வச்சு நம்ம மேலே MBA கோர்சஸ் வந்து நம்ம படிச்சிக்க முடியும். MBA படிப்பை முடித்தோடனே எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது இப்போது. ஆனால் அவங்க படிக்கிற போதே அவங்க அந்த படிப்பில் எவ்வளோ ஆர்வமாக படிச்சிருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் வந்து அதை எவ்வளோ ஆழ்ந்து படிச்சிருக்காங்க, அதுக்குள்ளார ஏதாச்சும் புதுசாக கற்றுக்குறாங்களா, அந்த கற்றுக்கிற விஷயத்தை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண தெரியுதா, இதை பொறுத்து தான் அவங்களோட வேலை வாய்ப்பு வந்து அமையும். ஸோ அதனால் MBA படித்தோடனே வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற ஆர்வத்தில் படிக்காமல் படிக்கும்போதே அதை ஆழ்ந்து படிக்கணும், அதில் சந்தோஷமாக படிக்கணும். படிக்கிற காலேஜையும் நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு தடவை பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா எல்லா காலேஜ்லேயும் எல்லா வசதிகளும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த காலேஜை வந்து சில தெரிவுகளுக்கு பின்னாடி தான் நம்ம, அதாவது ப்ரீவியஸ் இயரில் என்ன மாதிரி நடந்திருக்கு, அவங்க என்னென்ன மாதிரிலாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலை வாங்கி தந்திருக்காங்க, இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் முன்னக்கூடியே பார்த்து வச்சுருக்கணும். ஸோ அதை எப்படி பார்க்கலாம்னா, கல்லூரி நிறுவனத்தில் முறையான அங்கீகாரம் பெற்றிருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது, கல்லூரி நிறுவனத்தில் படிப்பவங்களுக்கு படிக்கும்போதே வேலை வழங்கும் நிறுவனங்கள் நேர்காணலை நடத்தி வேலை தராங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். கல்லூரி நிறுவனத்தில் பாடம் நடத்தும் பேராசிரியர்கள் தேவையான தகுதியும் அனுபவமும் பெற்றிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். கல்லூரி நிறுவனத்தை MBA படிப்பை படிப்பதற்கு பயிற்சி பெறுவதற்கும் தேவையான அடிப்படை கட்டமைப்புகள், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ஃபெசிலிட்டிஸும் இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். சிறப்பான பயிற்சி வழங்க கல்வி நிறுவனங்கள் எல்லா விதமான வசதிகளும் கல்வி நிறுவனத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் MBA படிப்பை அந்த கல்வி நிறுவனத்தில் சேருவதற்கான ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்கணும். மேலாண்மை துறையில் எந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படித்தாலும் அந்த படிப்பை விருப்பமுடனும் மன மகிழ்வுடனும் படித்தோம்னா பயிற்சி பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மேனேஜ்மெண்ட்டுக்காக நிறையா கம்பெனிஸ் வந்து ரெடியாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அவங்களோட எக்ஸலன்ஸை காட்டுறதுக்காக. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ திறமையாக செயல்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திறமையான மதிப்பில் உங்களுக்கான வேலை காத்திருக்கும். எல்லாருமே இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் எந்த குரூப்பை MBA எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.